மீனவரின் வாழ்க்கை எளிதல்ல, ஆனால் அது பாடங்களால் நிரம்பி இருக்கிறது. தினமும் காலையில் சூரியன் உதிக்கும் முன் அவர் கடலில் புறப்படுகிறார். அலைகள் கடினம், புயல்கள் பயமூட்டும். ஆனாலும் அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஏன் தெரியுமா? போராட்டம் இல்லாமல் வெற்றி இல்லை என்பதை அவர் அறிவார். ஒரு மீனவர் நமக்கு மூன்று முக்கியமான விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். பொறுமை, கடின உழைப்பு, நம்பிக்கை. அவர் கடலில் மணிக்கணக்கில் காத்திருப்பார். ஒரு மீனை பிடிப்பாரோ, 100 மீன்களை பிடிப்பாரோ தெரியாது. ஆனாலும் அவர் நம்பிக்கையை இழக்க மாட்டார். ஏன் தெரியுமா? தனது உழைப்பிலும் இயற்கையின் ஆசீர்வாதத்திலும் நம்பிக்கை வைத்திருப்பார். நம் வாழ்க்கையிலும் நமக்கான கடல்கள் இருக்கின்றன. சிக்கல்கள் புயலாக வரும், தோல்விகள் பெரும் அலைகளாக மோதும். ஆனால் துணிச்சலுடன் ஓடம் ஓட்டினால் வெற்றி நிச்சயம் கரைக்கு வரும். அதுதான் மீனவரின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடம். பெரிய கனவுகள் காணுங்கள், கடினமாக உழையுங்கள், நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். ஏனெனில் உங்கள் பெரிய பிடி ஒரு அலை தூரத்தில் தான் இருக்கலாம்.